திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 32வது திருப்பதிகம். தலம் திரு இடைமருதூர், பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். ஓடே கலன் உண்பதும் மூரிடு பிச்சை காடே இடமாவது கல்லாள் நிழல் கீழ் வாடா முலை மங்கையும் தானும் மகிழ்ந்து ஈடா உரைகின்ற இடைமருது ஈதோ. தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன் மேல் குடம் கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்தாட்ட படம் கொண்டதோர் பாம்பு அரையார்த்த பரமன் இடம் கொண்டு இருந்தான் தன் இடைமருது ஈதோ. வெண்கோவனம் கொண்டு ஒருவன் தலை ஏந்தி அம்கோள் வளையாளை ஓர் பாகம் அமர்ந்து பொங்காவரு காவிரி கோல கரை மேல் எம் கோனுரைகின்ற இடைமருது ஈதோ. அந்தம் அறியாத அரும் கலம் முந்தி கந்தம் கமழ் காவிரி கோலக்கரை மேல் வெந்த பொடி பூசிய வேத முதல்வன் எந்தை உரைகின்ற இடைமருது ஈதோ. வாசம் கமழ் மாமலச் சோலையில் வண்டே தேசம் புகுந்து ஈண்டி ஓர் செம்மை உடைத்தாய் பூசம் புகுந்து ஆடி பொலிந்து அழகாய ஈசன் உரைகின்ற இடைமருது இதோ. வன்புற்று இளநாகம் அசைத்து அழகாக என்பில் பல மாலையும் பூண்டு எருதேறி அன்பில் பிரியாது அவளோடும் உடனாய் இன்புற்றிருந்தான் தன் இடைமருது ஏதோ. தேக்கும் திமிலும் பலவும் சுமந்துந்தி போக்கி புறம் பூசல் அடிப்ப வருமால் ஆர்க்கும் திரை காவிரி கோலக்கரை மேல் ஏற்க இருந்தான் தன் இடைமருது ஈதோ. பூவார் குழலாரகில் கொண்டு புகைப்ப போவாது அடியாரடி உள்குளிர்ந்து ஏத்த ஆவார கல்தனை ஆற்றல் அழித்த ஏஆர் சிலையான் தன் இடைமருதீதோ.
முற்றாதது ஓர் பால்மதி சூடும் முதல்வன் நல் தாமரையானோடு மால் நயந்து ஏத்த பொன் தோழியும் தானும் பொலிந்து அழகாக எற்றே உரைகின்ற இடைமருது ஈதோ. சிறு தேரரும் சில் சமனும் புறம் கூற நெறியே பல பத்தர்கள் கை தொழுது ஏத்த வெறியாவரு காவிரி கோல கரை மேல் எரியார் மழுவாளன் இடைமருது ஈதோ. கண்ணார் கமழ் காழியுள் ஞான சம்பந்தன் என்னார் புகழ் எந்தை இடைமருதின் மேல் பண்ணோடு இசை பாடிய பத்தும் வல்லார்கள் விண்ணோர் உலகத்தினில் வீற்றிருப்பாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி திருஞான சம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் நன்முலை நாயகி அம்மை உடனுரை சுவாமி மருதவாணர் மகாலிங்கேஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.